தம்பி
சொல்லுங்க அத்தை.
எங்கீங்க? பாப்பாட்ட சொல்லி ரெண்டு கல்லுப்பு கொண்டு வர சொல்லுங்க தம்பி.
போய் போய் அவள்கிட்டே சொல்ல போகிறீங்க, அவள் கோளாறு பண்ண போகிறான் பாருங்க. நீங்கள்
ஏன் தம்பி எப்படி சொல்கிறீங்க? அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுருவா பாருங்க.
சொல்லி பார்க்குறேன். எப்சி, உங்கள் அம்மா ரெண்டு கல்லுப்பு கேட்டாங்க.
ஆ ரெண்டு கல்லுப்பா.
ஆமாம்.
இன்னைக்காச்சு அம்மாட்ட நல்ல பேர் வாங்கணும். கல் உப்பு கேட்டிருக்காங்கல்ல, அதுவும் ரெண்டு கல் உப்பு கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறேன்.
தள்ளி வை இங்கே.
இந்தா இந்தா
என்னது இது?
ரெண்டு உப்பு கல்.
ரெண்டு கல் உப்பு. த கல்லை தலையில் போடு.
நீ தானம்மா சொன்ன ரெண்டு உப்பு கல் எடுத்துகிட்டு வரணும்.
இந்த புள்ளைய வச்சுட்டு என்னதான் பண்ணுறதோ.
எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார் ரெண்டு உப்பு கல் கேட்டாங்கன்னு சொல்லி.
ரெண்டு பாறாங்கல் கேட்டேன், தலையில் போடு.
என்னம்மா நீங்கள் சொன்னது தானே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம், ஆமாம்மா, நான் தாம்மா தப்பு.
உப்பு கல்லுன்னா கல் உப்புன்னா இது தானே, இது கல், இது உப்பு.
ஐயோ ஆண்டவா. ம், நல்லா ரெண்டு பாறாங்கல் எட்டு, அதுவும் கல் தான்.
நான் என்ன பண்ணால் நல்ல பேர் வாங்குவேன்னு எனக்கே தெரியல. ஸோ சாமி.
கல் கல் உப்பு உப்பு கல் கல்.
ஐயோ.